தொடக்க நூல். கடவுளின் படைப்பு, பாவத்தின் பிறப்பு, ஆபிரகாமின் அர்ப்பணிப்பு, இதுவே தொடக்க நூலின் சிறப்பு.
விடுதலை பயணம். எகிப்தில் அடிமைத்தலை ஆண்டவரால் விடுதலை. மோசேயை நாடி கானானை தேடி விடுதலை பயணம்.
லேவியர் கடவுளை வழிபடும் முறைகள், குருக்களுக்கான நெறிகள், இவையே லேவியரின் உரைகள்.
எண்ணிக்கை நூல். மக்கள் தொகையை எண்ணிட, இறை அன்பை எண்ணிட எண்ணிக்கை நூல்.
இறைச்சட்டம். இறைத்திட்டம் செயல்பட சட்டங்கள் பிறக்கிறது. மோசே இறப்புடன் இணைச்சட்டம் முடிகின்றது. யோசுவா. கானானை வெல்ல கடவுளின் துணையோடு முன் சென்ற தலைவர் யோசுவா.
நீதி தலைவர்கள். இஸ்ரேலில் இறைவனின் அரசு நீதி தலைவர்கள் வழியாய்.
ரூத்து. வேற்றின பெண்ணின் இறையன்பும் பிறரன்பும் கலந்ததே ரூத்து.
முதல் சாமுவேல். கடவுளை மறந்த சவுலும் கடவுளால் உயர்ந்த தாவீதும் முதலாம் சாமுவேலில்.
இரண்டாம் சாமுவேல். தாவீதின் பாதையில் முன்னேற்றம், பார்வையில் தடுமாற்றம், ஆண்டவரால் மனமாற்றம், இதுவே இரண்டாம் சாமுவேலில்.
ஒன்று அரசர்கள். இறைஞானத்தோடு சாலமோனின் ஆட்சியும் வேற்று தெய்வத்தால் அவர் வீழ்ச்சியும் எலியாவின் எழுச்சியும் முதலாம் அரசர்களில்.
இரண்டு அரசர்கள். இறைவனை மறந்த இஸ்ரேலரின் மடமை மாற்றியது, அவர்களை பாபிலோனுக்கு அடிமை இரண்டாம் அரசர்கள்.
1 மற்றும் 2 குறிப்பேடு. சாமுவேல் மற்றும் அரசர்களின் நூலின் குறிப்புகள் முதலாம் மற்றும் இரண்டாம் குறிப்பேடு நூல்களின் தொகுப்பே 1 மற்றும் இரண்டாம் குறிப்பேடு.
எஸ்றா. மக்கள் திரும்பிட கடவுளுக்கு கோவில் எழுந்தது. மக்கள் திருந்திட எஸ்றா எழுந்தார்.
நெகேமியா. மதில்களை கட்டி மனங்களை கட்டி இறைவனிடம் சேர்த்தார் நெகேமியா.
எஸ்தர். ஆமானின் சதியை அரசின் மதியால் ஆண்டவர் அழித்ததே எஸ்தரின் கதை.
யோபு. கடவுளின் அனுமதியுடன் சாத்தானின் சோதனையும் நீதிமானின் சாதனையும் கூறுபவர் யோபு.
திருப்பாடல்கள். இறைவனை புகழ்ந்திட, வேண்டிட, வழிபட, சமூக மனித அவலங்களை புலம்பிட கவிஞர்கள் உதவும் திருப்பாடல்கள்.
நீதிமொழிகள். மனிதமும் புனிதமும் உடைய பழமொழிகள். அவை இறைஞானம் உடைய நீதிமொழிகள்.
உரையாளர். மனித வாழ்க்கை வீண் என்றும் இறை நம்பிக்கை வீண் என்றும் கூறும் சபை உரையாளர்.
இனிமை மிகு பாடல். இறைவனுக்கும் இஸ்ராயலுக்கும் இருக்கும் நெருக்கம். இனிமை மிகு பாடலின் சுருக்கம்.
எசாயா. மக்களை எச்சரித்து மெசியாவை முன்னுரைத்து நீதியை எடுத்துரைத்து துன்புறும் ஊழியனை உயர்த்தும் எசாயா.
எரேமியா. அழிவுகள் கண்டார், துன்பங்கள் சகித்தார், இறைவாக்குகள் உரைத்தார் எரேமியா.
புலம்பல். எருசலேமின் இன்னல்களும் இறை இரக்கத்திற்கான கெஞ்சல்களுமே புலம்பல்.
எசேக்கியேல் ஆண்டவரின் மாட்சியை காட்சிகள் வழியாய் இறைவாக்குரைத்தவர் எசேக்கியேல்.
தானியேல் ஆண்டவர் மீது அசையாத நம்பிக்கையால் எதிரிகளை அசைத்து காட்சி இறைவாக்கினர்களுக்கு முன்னோடியாய் தானியேல்.
ஒசேயா நமது மனமுறிவு வழியாய் இறை மனித உறவை சரி செய்தவர் ஒசேயா.
யோவேல் ஆண்டவரின் ஆவி தரும் மாற்றத்தை, ஆண்டவரின் நாளால் வரும் சீற்றத்தை கூறும் யோவேல்.
ஆமோஸ் சமுதாய நீதி இறைவன் தரும் செய்தி என்று சீறுகிறார் ஆமோஸ்.
ஒபேதியா எருசலேமின் வீழ்ச்சியில் மகிழ்ச்சி கண்ட ஏதோமுக்கு ஆண்டவரின் தீர்ப்பை கூறும் ஒபேதியா.
யோனா கடவுளின் எல்லை கடந்த பேரன்பை ஏற்றுக்கொண்டு மனமாறிய பிற இன மக்கள் ஏற்றுக்கொள்ள மனமில்லாத இறைவாக்கினர் கதையே யோனா.
மீகா ஆண்டவரின் தீர்ப்பையும் மீட்பையும் முன்னிறுத்தவர் மீகா. நாகும் ஆணவம் மிகுந்த நினிவே ஆண்டவரால் வீழ்ந்ததை ஆர்ப்பரித்து பாடும் நாகும். அபக்கூக்கு இறை மௌனம் காலம் தாழ்த்தாது, இறை நம்பிக்கை உன்னை வீழ்த்தாது என்கிறார் அபக்கூக்கு.
செப்பேனியா எருசலேமின் அழிவும் மீட்பும் இறைவாக்கு வாயிலாக செப்பேனியாவில்.
ஆகாய் ஆண்டவரின் கோவிலை கட்டி எழுப்ப மக்களை தட்டி எழுப்புகிறார் ஆகாய்.
செக்கரியா எருசலேமை குறித்த காட்சியும் மெசியாவின் வருங்கால ஆட்சியும் பற்றி செக்கரியா.
மலாக்கி ஆண்டவர் கூறியதை மக்கள் மறந்தனர், மலாக்கியால் மீண்டும் உணர்ந்தனர்.
தோபித் இறை நம்பிக்கை இருந்தால் இறை தூதர் உதவுவார் என்கிறார் தோபித்து. யூதித் ஆண்டவர் மீது பற்றுறுதியிலிருந்து வெற்றுறுதி என கூறும் கைம்பெண் யூதித்.
சாலமோனின் ஞானம் இறைஞானத்தை பற்றிய ஞானியின் கூற்றுகளை சாலமோனின் ஞானம்.
சீராக்கின் ஞானம் ஞானம் அருளும் மகிழ்ச்சியும் மூதாதையரின் புகழ்ச்சியும் அடங்கியது சீராக்கின் ஞானம்.
பாருக்கு திருச்சட்டத்தை கடைபிடி, அது மீட்புக்கு முதலடி என்கிறார் பாருக்கு.
ஒன்று மக்கபெயர். சட்டம் உயிரினும் மேலானது என்று உணர்த்தும் முதலாம் மக்கபெயர்.
இரண்டாம் மக்கபெயர் நீதிமான்களை உயர்த்தல், இறந்தோர்க்கு வேண்டுதல், புனிதர்கள் மன்றாடுதல் கூறும் இரண்டாம் மக்கபெயர்.
மத்தேயு கிறிஸ்துவின் வரவு திருச்சட்டத்தின் நிறைவு என யூதர்களுக்காக மத்தேயு.
மார்க்கு இயேசு இறைமகன் துன்புற மானிட மகன் என வலியுறுத்தும் மார்க்கு.
இயேசுவின் பணிக்கு பிறப்பிடம் ஒடுக்கப்பட்டோருக்கு முன்னிடம் என்று லூக்கா.
யோவான் கிறிஸ்துவின் வாழ்வியலை இறையியல் கலந்து ஆழமாய் கூறும் யோவான்.
திருத்தூதர் பணிகள் தூய ஆவியின் உடனிருப்பு, திருச்சபையின் புதுப்பிறப்பு, சீடர்களின் அர்ப்பணிப்பு, திருத்தூதர் பணிகளின் தொகுப்பு.
உரோமையர். கிறிஸ்துவால் வரும் ஏற்புடைமை கிறிஸ்தவர்களுக்குப் பெருமை என பவுல் உரோமையருக்கு.
1-2 கொரிந்தியர். கிறிஸ்தவருக்குரிய மனநிலையை சீர்படுத்த முதலாம் மடலிலும் திருத்தூதரான தன்னிலையை ஒப்புரவு திருப்பணி வழியாய் இரண்டாம் மடலிலும் கொரிந்தியருக்கு எடுத்துரைக்கிறார் பவுல்.
கலாத்தியர். யூதமய மக்களுக்கு எதிராய் நம்பிக்கையை முன்னிறுத்துகிறது கலாத்தியர்.
எபேசியர். கிறிஸ்துவில் இணைந்திட அருளில் நிறைந்திட அழைக்கின்றது எபேசியர். பிலிப்பியர். மகிழ்ச்சியில் திளைத்திட ஒற்றுமையில் நிலைத்திட உலகின் பிலிப்பியர். கொலோசெயர். கிறிஸ்துவின் மேன்மையும் புதுவாழ்வின் தன்மையும் விளக்கும் கொலோசெயர்.
1 மற்றும் 2 தெசலோனிக்கர். கடவுளுக்கு உகந்த வாழ்வு விதிமுறைகளையும் ஆண்டவரின் வருகையை எதிர்நோக்கும் வழிமுறைகளையும் தருகின்றது 1 மற்றும் 2 தெசலோனிக்கர்.
1-2 தீமோத்தேயு. திருச்சபை திறன்பட நடத்திட அறிவுரைகள் வழங்கும் 1ஆம் மற்றும் 2ஆம் தீமோத்தேயு.
தீத்து. கிறிஸ்தவர்கள் செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவை பற்றி தீத்து.
பிலமோன். கிறிஸ்துவின் அன்பினால் அடிமையை மன்னிக்க தலைவனுக்கு பரிந்துரையே பிலமோன்.
எபிரேயர். கிறிஸ்துவின் மகத்துவமும் கிறிஸ்தவத்தின் தனித்துவ நம்பிக்கையின் முக்கியத்துவம் கூறியது எபிரேயர்.
யாக்கோபு. சோதனையின் இயல்புகளும் நற்செயல்களின் பலன்களும் யாக்கோபு.
1 பேதுரு. கிறிஸ்தவர்கள் துன்பத்தில் சோர்ந்திடாமல் நம்பிக்கையில் தளர்ந்திடாமல் இருந்திட கூறும் முதலாம் பேதுரு.
இரண்டாம் பேதுரு. போலி இறைவாக்கினர்களுக்கு எதிரான போதனைகள் அடங்கிய இரண்டாம் பேதுரு.
1, 2, 3 யோவான். அன்பின் மேன்மை, எதிர்கிறிஸ்துவின் தீமை, விருந்தோம்பலின் நன்மை கூறும் 1, 2 மற்றும் 3 யோவான்.
யூதா. நம்பிக்கையை காத்திடு, இறைவாக்கை எதிர்பார்த்திடு என்கிறது யூதா.
திருவெளிப்பாடு. உண்மைகள் பல மறைந்திருக்கும் அடையாளங்களும் காட்சி காலமே திருவெளிப்பாடு.